செடிக்கு ஹோமியோபதி மருந்து கொடுக்கும்போது சமயத்தில் ரொம்ப பாடாப்படுத்துவாள். நம்ம வந்து வாயில் போட்டு சரியாக முழுங்கிடுவா அப்படின்ட்டு போக முடியாது. ஒரு சின்ன பில் தான், ஆனால் நம்ம நவுற வரைக்கும் வாய் அப்படியே வச்சுருப்பா. அப்புறம் மெல்லமாக அப்படியே துப்பிடுவா. அதனால் அவள் முழுங்கிட்டு
காட்ட மாட்டியா?
வாயை திறந்து காட்ட சொல்லணும்.
அப்போ முழுங்கு.
காட்டின அப்புறம் தான் வந்து அந்த இடத்த விட்டே நவுறது.
முழுங்கு.
இங்கே பாருங்கள், அவள் பண்ணுற அட்டூழியத்தை.
முழுங்குடா.
ரொம்ப நேரம் பண்ணான்னா கடைசியில் ஒரு அஸ்திரத்தை எடுப்பேன்.
எவ்வளோ நேரம் வாயில் வச்சுருப்ப?
அது என்னங்கிறத வீடியோவில் பாருங்கள்.
ஆ ஆ செடி முழுங்கலை. வாய் காட்ட மாட்டேன்றா. சரி, காதில் ட்ராப்ஸ் போட்டு வேண்டியது தான். காதில் ட்ராப்ஸ் போட்டுறவா? அப்போ ஆ காட்டு. கேட்டியா? Good girl. ஆ காட்டு பார்க்கலாம். ஆ ஆ காட்டு, அம்மாக்கு ஆ காட்டு. ஆ காட்டு, அப்போ தான் நம்புவேன். ஆ.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.